நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை அரண்மனை தெரு அருகே தேனி கிழக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கம் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தேனி கிழக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தினேஷ்குமார், தேனி நகர செயலாளர் கிருஷ்ணகுமார், பெரியகுளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், பெரியகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜகுரு, பொது உறுப்பினர் தவமணி கருப்புசாமி, தேனி நகர துணை செயலாளர் சுந்தரபாண்டியன் முன்னிலையில் நடைபெற்றது. பெரியகுளம் நகர செயலாளர் பழனியப்பன் வரவேற்புரை ஆற்றினார். தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர், தலைமை பேச்சாளர் கிருபானந்தம் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். நிகழ்ச்சியில் சார்பு அணி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள், செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.